Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, சூப்பரான ரியல் கோல்டு லுக்ல இருக்கிற forming necklace and haram designs தான் பார்க்க போறோம். அதோட கூட காம்போ செட்டும் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கூட கூட நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கியூட்டான பேங்கிள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன வீடியோவோட கிவ் அவே கிஃப்டா இதுதான் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். சரி வாங்க இந்த கிஃப்டோட வின்னர் யாருன்னு கமெண்ட் பிக்கர் மூலமா பார்த்துடலாம். டோட்டலா டுவெண்ட்டி எயிட் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் மங்கையர்கரசி மேடம், நீங்க தான் இந்த வீடியோவோட வின்னர். அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, லைக் நம்பர் நைன் ரொம்ப அழகா இருக்கு மேம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you ma'am. இவங்களுக்கு இந்த கிஃப்டை கொடுக்கறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா முகம் தெரிந்த சிலர் காயப்படுத்தினாலும் முகம் தெரியாத பலர் என்னை சந்தோஷப்படுத்துறீங்கன்னு தான் சொல்லணும். அதுல இவங்களும் ஒருத்தவங்க. இவங்களை நான் பார்த்ததும் இல்லை, இவங்க என்னைய பார்த்ததும் இல்லை. ஒரு two or two or three couriers இவங்க என்கிட்ட போட்டிருக்காங்க. அதுக்காக மட்டும் இல்லை, கமெண்ட்டுமே ரொம்பவே அசத்தலா இருக்கும். இவங்க மட்டும் இல்லை, நிறைய ஃப்ரெண்ட்ஸு மெனக்கெட்டு இருந்து ஒன் ஆர் டூ லைன்ஸ்ல கமெண்ட் பண்றீங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்குமே ஒரு நாள் கிரெடிட் கிடைக்கும். ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். வடிவேல் சார் வெர்ஷன்ல சொல்லணும்னா, ஒரு குட்டி குருவிக்கு ஒரு குட்டி இதயம் இருந்துச்சான் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு குட்டி வீடியோ தான். அதுக்கு இந்த சூப்பரான கியூட்டான பேபி bangles தான் நம்ம கிஃப்டா கொடுக்க போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டா நல்லதா ஒரு கமெண்ட்டுமே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது இந்த சூப்பரான நெக்லஸ் தான் பார்க்க போறோம். இதுக்கு மேட்ச் ஆன ஹாரமும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா haram and necklace ரெண்டுமே நல்லா ஃபோல்டபுள், சூப்பரான நல்ல ஒரு பிளெக்சிபிள்ல இருக்கு. ஃபோல்ட் பண்ணி கைக்குள்ள வச்சிடலாம், அந்த மாதிரி நல்ல ஒரு பிளெக்சிபிள்ல இருக்கு. இதோட டிசைனுன்னு பாத்தீங்கன்னா சூப்பரா பீகாக் டிசைன்ஸ்ல இருந்த மாதிரி இருக்கும். பீகாக் தெரியும், அதுக்கப்புறம் அதோட தோகை மாதிரி குட்டி குட்டி அரும்புகள் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. கியூட்டான ஒரு கோல்டு லுக்ல இருக்கும். ஃபார்மிங் தான் இது, ஃபுல் ஃபார்மிங்ல இருக்கும். பாக்குறதுக்கு அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அதோட ஹாரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே சூப்பரா அதே டிசைன்ல வந்துடும். அதே பேட்டர்ன் தான் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஃபார்மிங் தான். ரியல் கோல்டு லுக்ல இருக்கும் ரெண்டுமே. நல்ல ஒரு லாங்கும் கூட தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வருது.
பேக் செயினுமே ஃபார்மிங்ல வந்துடும். அதுவுமே நல்லா லாங்கா கொடுத்துருக்காங்க. ஹாரமும் பாத்தீங்கன்னா நெக்லஸ் எப்படி ஃபோல்ட் பண்ணோமோ அதே மாதிரி இதுவுமே நல்லா ஃபிளெக்சிபிள்ல தான் இருக்கும். ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டையுமே சேர்த்து வைக்கும்போது இந்த மாதிரியான லுக்ல தான் இருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. நெக்லஸுமே நல்ல ஒரு லாங் மிட்லைன் ஆரம் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணோம்னா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நல்ல ஒரு லாங்கா இருக்கு. இதோட பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா வரும். ஆனா நியூ இயர் ஆஃபரா வந்து நம்ம ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இந்த பொருளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த மாதிரியான கோல்டு லுக்ல இருக்கிற haram and necklace designs video நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம். வேணுங்கிறவங்க ஐ பட்டன்ல கொடுக்குறேன், விருப்பப்பட்டா செக் பண்ணி பாத்துக்கோங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான budget combo தான் பார்க்க போறோம். வாங்க பார்த்துடலாம். இதுதான் அந்த budget combo செட். சூப்பரான ஸ்டோன்லேயே இருக்கும். எல்லாமே பேங்கிள் ஸ்டோன் தான். நெக்லஸ் அண்ட் இயரிங்ஸ் கூட ஸ்டோன்ல தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா நெக்லஸ் சூப்பரான ஃபார்மிங்ல இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். இயரிங்ஸ் பாத்தீங்கன்னா impon earrings தான். அதுவுமே stone green colour and pink white காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா bangles, ஃபோர் bangles வந்துடும். அதுவுமே ஃபுல் ஸ்டோன்ல தான் இருக்கும். இதோட பிரைஸ் வந்து தனித்தனியா வாங்கும்போது வேரியேஷன் ஆகும். நெக்லஸோட பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா வரும். நான் போய் சொன்னாலும் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோல போய் நீங்க பிரைஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இயரிங்ஸ் பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி வரும். அதே மாதிரி பேங்கிள்ஸுமே டூ டுவெண்ட்டி வரும். நீங்க ஆட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் அமௌண்ட் எவ்வளவு வருதுன்னு. ஆனா நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். நியூ இயர் ஆஃபரா வந்து ஒன்லி தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கிடலாம். ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வாங்கிடலாம் நம்ம ஆஃபர் பிரைஸ்ல. காம்போ செட்டா வாங்கினா மட்டும்தான் இந்த பிரைஸ். தனியா வாங்கும்போது அது அதனோட பிரைஸ் தான் இதுல கொடுக்கப்படும். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஃபார்மிங் செயின் தான் பார்க்க போறோம். இது அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். இதோட லென்த்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். ரியல் கோல்டு லுக்லேயே தான் இருக்கும். வித் டாலரோடவே வந்துடும். நல்ல ஒரு வெயிட். இது ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸ்ல வீடியோ போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கும். கோல்டு லுக்லேயே தான் இருக்கும் டாலர். கீழே குட்டி ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க டாலர்ல. செயின் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு லுக்லேயே தான் இருக்கும். நல்ல ஒரு வெயிட்டாவுமே இருக்கு. செயின் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் பவுன் மதிக்கலாம், அந்த மாதிரி ஒரு வெயிட்ல இருக்கு. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றது தான், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Keep shopping friends.